ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, பச்சை மிளகாய் போட்டு முட்டைக்கோஸ் பொரியல் எப்படி செய்யுது கிராமத்து ஸ்டைல்லன்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம்ப்பா. கோஸுக்கு தேவையானது. நீங்கள் எவ்வளோ கோஸ் வச்சுருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது வந்து சின்ன கோஸு தான். பொடி பொடியாக அரிஞ்ச உடனே கொஞ்சம் நிறையா இருக்குது. சரிங்களா? எண்ணெய் காயட்டும்ப்பா. எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம்ப்பா. அடுத்ததாக பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடலப்பருப்பு. அடுத்ததாக உடச்ச கருப்பு உளுந்து. கருப்பு உளுந்து போடும்போது நல்ல மணமாக இருக்கும். வெள்ளை உளுந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப டேஸ்ட்லாம் கொடுக்காது, நல்ல வாசனையும் இருக்காது. இந்த மாதிரி கருப்பு உளுந்து வந்து தோலோடு போடுங்க, அதுதான் சூப்பராக இருக்கும். அடுத்தது கருவேப்பிலை போட்டுக்கலாம்ப்பா. டப்பு டப்புன்னு வெடிக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். அடுத்தது இதோட பூண்டு போட்டுக்கலாம்ப்பா. இதோட வெங்காயமும் போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தாலும் போட்டுக்கோங்க, பெரிய வெங்காயம் இருந்தாலும் போட்டுக்கோங்க. இந்த பொரியலுக்கெலாம் பார்த்திங்கன்னா எந்த வெங்காயம்னு கணக்கெலாம் இல்லை, நமக்கு நம்மக்கிட்ட எது இருக்குதோ அது மாதிரி போட்டுக்கலாம். நல்லா வணங்கட்டுப்பா. இது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா வணங்கிடுச்சு. கோஸ் கொட்டிக்கலாம்ப்பா. அடியில் இருக்கிற கோஸ்லாம் மேலே வர மாதிரி, மேலே இருக்கிற கோஸ்லாம் அடியில் வர மாதிரி நல்லா கிளறிக்கலாம். இந்த கோஸு வணங்கிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா உப்பு போட்டு கிளறிக்கலாம். உப்பு வந்து பார்த்திங்கன்னா அளவாக போடுங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் டேஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட போட்டுக்கலாம்.
நிறைய பேருக்கு வந்து இந்த முட்டைக்கோசு, புடலங்காய் இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த முள்ளங்கி வாசனை இதெல்லாம் பிடிக்காது. ஏன் பிடிக்காதுன்னா அந்த வாசனை வந்து பிடிக்காதும்பாங்க. அந்த வாசனை இல்லாமல் நம்ம செய்யணும்னா இது மாதிரி எண்ணெயில் வந்து ரொம்ப நேரம் தண்ணி ஊற்றாமல் நல்லா புடலங்காயாக இருந்தாலும் முட்டைக்கோசாக இருந்தாலும் முள்ளங்கியாக இருந்தாலும் இது மாதிரி தண்ணி ஊற்றாமல் எண்ணெயிலே வந்து நல்லா வணக்கிட்டோம்னா அந்த வாசம் தெரியாது, சூப்பராக சாப்பிட்லாம். எங்கள் அம்மாவுக்குலாம் கூட இந்த முட்டைக்கோசு வாசம், இந்த புடலங்காய் வாசனை, அந்த முள்ளங்கி வாசனை இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் எனக்கு இது எல்லாமே பிடிக்கும். நான் சமைக்க ஆரம்பித்ததுலேருந்து நானே இந்த எண்ணெயெல்லாம் நல்லா வணக்கி பழகிட்டேன். அதனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது. சில பேர் இப்படி வெங்காயத்தை போட்டு பச்சை மிளகாலாம் போட்டு அப்படி 4 கிண்டு கிண்டி விட்டு கோஸை கொட்டி 4 கிளறு கிளறி விட்டு அப்படியே கொட்டிடுவாங்க. அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. அப்போ தான் நமக்கு வந்து அந்த கோஸ் முட்டைக்கோஸ் வாடை வந்து இல்லாமல் இருக்கும். நிறைய பேர் அந்த வாடையால் தான் பிடிக்காது. நல்லா அது மாதிரி கிளறிக்கோங்க. ஒரு முக்கால்வாசி வேக்காடு இப்படியே இருக்கட்டும். துளி எண்ணெய் சேர்த்து ஊற்றிக்க வேண்டியது அம்பிட்டுதான். நல்லா எண்ணெயிலே வணங்குது பார்த்தீங்களா? அப்படியே வணங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கோஸ் முன்ன இருந்ததுக்கு இப்போ எப்படி நல்லா வணங்கிருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்ப்பா. அப்புறம் கோஸ் பொரியல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சளாக இருந்தால் பிடிக்காது, சரிங்களா? ஒயிட்டாக இருந்தால் விரும்பி சாப்பிடுவாங்க ஒவ்வொரு குழந்தைங்க. நீங்கள் மஞ்சத்தூள் வேணாம், குழந்தைங்களுக்கு வந்து அந்த கலர் போட்டால் பிடிக்காது அப்படின்னா மஞ்சத்தூள் வந்து அது ஒரு டேஸ்ட்டு தான், நமக்கு தெரியும், குழந்தைங்களுக்கு தெரியாது இல்லையா? இந்த பதத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மஞ்சத்தூள் போடாமல் லைட்டாக தண்ணி மட்டும் ஊற்றி நல்லா வேக வச்சு இறக்கிடுங்க. அந்த தண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த தண்ணி சுண்டுற வரலையும் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ இது வணங்குறதுலேயே கோஸ் வந்து பார்த்திங்கன்னா முக்கால்வாசி வெந்து போச்சு. லைட்டாக தண்ணி ஊற்றி லைட்டாக வேக வச்சு இறக்கிட்டிங்கன்னா ஒயிட்டாக கோஸ் பொரியல் ரெடி. குழந்தைங்களுக்கு இந்த மஞ்சத்தூள் போட்டால் பிடிக்காதுன்னு நினச்சா மட்டும் அது மாதிரி செஞ்சுக்கோங்க. இல்லைன்னா லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு கிளறிக்கோங்க. இப்போ நான்லாம் எனக்கெல்லாம் செய்கிற மாதிரினா இப்போ வீடியோவுக்காக தான் நான் இந்த அளவுக்கு செய்கிறேன். இல்லைன்னா தண்ணியை ஊற்ற மாட்டேன், அப்படியே இதிலே வேக வச்சு எடுத்து இப்போ சாப்பாட்டில் போட்டு சாப்பிடுவேன். சரிப்பா, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். லைட்டாக துளியோண்டு அவ்வளோதான். இப்போ இந்த பதத்தில் வந்து நீங்கள் நல்லா தண்ணியோடு சேர்த்து நல்லா கிளறிட்டு பார்த்தீங்கன்னா உப்பு கம்மியாக இருக்குது அப்படின்னா போட்டுக்கலாம், சரிங்களா? இல்லை பச்சை மிளகா போட்டது உங்களுக்கு வந்து காரம் வந்து பத்தலை, பெரியவங்களுக்கு தான் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா துளி மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். பச்சை மிளகா காரம் பத்தலை, காரம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா துளியோண்டு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். தயிர் சாத்துக்கெலாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் இந்த கோஸ் பொரியல்.
நான் டேஸ்ட்டு பார்த்துக்கிறேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா உப்பு கம்மியாக தான் பருகுது, லைட்டாக போட்டுக்கிறேன். அவ்வளோதான். அவ்வளோதான்ப்பா, தண்ணி நல்லா இழுத்துருச்சு. பாருங்க, சூப்பராக இருக்கும். செம்ம டேஸ்டான கோஸ் பொரியல். இந்த டைமில் நீங்கள் வந்து தேங்காய் இருந்தால், நான் தேங்காய் போடல, தேங்காய் வேணுன்னா தேங்காய் நல்லா திருவி வச்சுருந்தா அந்த தேங்காய் பூ வந்து லைட்டாக தூவி விட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இன்னும் சூப்பராக இருக்கும். ஓகேப்பா, சூப்பரான கோஸ் பொரியல் ரெடி. சரிப்பா. ஓகே சாமி, அவ்வளோதான் சாமி, முடிஞ்சுது. நீங்கள் வந்து சூப்பரான கோஸ் பொரியல் செஞ்சு சாப்பிடுங்க. அவ்வளோதான் சாமி. நீங்கள் கோஸ் பொரியல் வந்து குழந்தைங்களுக்கு ஒயிட்டாக வேணும் அப்படின்னீங்கன்னா மஞ்சத்தூள் போடாமல் லைட்டாக தண்ணி ஊற்றி இது மாதிரி வேக வச்சு இறக்கிங்க. அவ்வளோதான். வேணுன்னா தேங்காய் பூ தூவிக்கோங்க. ஓகேப்பா, பாய்.